நம்ம தேவியும் அபியும் இப்போ ஒன்று சேர போகிறாங்க. இவங்க ஒன்று சேர்றதுனால வந்து இப்போ செல்வநாயகிக்கு மிகப்பெரிய ஆப்பு தான். ஏன்னா பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆசை இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆசையில எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம சத்யா உள்ள பூந்து மண்ணை வாரி போட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவி வந்து உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு கடைசியில் வந்து இப்போ என்ன தேவியை போய் வந்து இப்போ என்ன பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன தேவி கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு தேவி, நான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், நீ உயிரோட இருந்தே வந்து இப்போ என்ன செத்துட்டு தான் என்கிட்ட சொன்னாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் தேவி பயங்கரமாக கட்டி பிடிச்சி கதறி எழுது. இப்போ நம்ம சத்யா வந்து இப்போ என்ன வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லி நேராக வந்து இப்போ என்ன கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் மாலையும் கழுத்துமா வந்து இப்போ என்ன அபியையும் தேவியையும் உட்கார வைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம அர்ஜுனுக்கும் விஷயம் தெரிய வருது. அர்ஜுனும் வந்து இப்போ என்ன இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தேவி வந்து எந்த அளவுக்கு அபி லவ் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன அர்ஜுனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எத்தனையோ முறை ஸ்ட்ரெஸ் ஆகி அபிக்கு எவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம அபி தேவியோட கழுத்தில் தாலியும் கட்டிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம